மதுரையில மீனாட்சி அம்மன் கோயில் போயிருக்கீங்களா? மீனாட்சி அம்மன் கோயில் எல்லாரும் போயிருக்கோமா? mukurni vinayagar பார்த்திருக்கீங்களா? பார்த்திருக்கீங்களா முக்குறுணி விநாயகரை? அப்படியே ஒரு யானை அப்படி ஜைஜாண்டிக்கல உட்கார்ந்துருக்கிற மாதிரி இருக்கும். பார்த்திருக்கீங்களா? யானை அப்படியே உட்காந்துருக்கிற மாதிரி பெருசா இருக்கும், யானை உட்காந்துருக்கிற மாதிரி. இந்த mukurni vinayagar கிட்ட போய் பாருங்க, எல்லாரும் கையேந்தி நின்றுட்டு இருப்பாங்க. சாமி எனக்கு இதை கொடு அதை கொடு, ஏதாவது கையேந்தி நின்றுட்டு இருப்பாங்க. அப்படியே பாக்குறேன், சொக்கநாதர் சன்னதிக்கு போற வழியில யானையை நிப்பாட்டி இருப்பாங்க. உண்மையான யானை நிற்கும். அந்த யானை மத்தவங்க கிட்ட கையேந்தி நிற்கும். ஒரு யானை கிட்ட நாம கையேந்தி நிக்கிறோம், இன்னொரு யானை மக்கள்கிட்ட கையேந்தி இருக்குது. நான் ரெண்டையும் பாக்குறேன். இந்த யானைக்கும் அந்த யானைக்கு என்னப்பா வித்தியாசம்? என்ன தெரியுமா வித்தியாசம்? விநாயகர் கையில பாத்திருக்கீங்களா? mukurni vinayagar கையில ஒரு கையில ஏடு இருக்கும், இன்னொரு கையில அங்குசம் இருக்கும். என்ன அர்த்தம் தெரியுமா? என்னுடைய பலம் அறிவு, என்னுடைய பலவீனம் மதம் பிடித்தல். யானைக்கு மதம் பிடிக்குமா? என்னுடைய பலவீனம் மதம் பிடித்தல். அதை சரி செய்யக்கூடிய ஆயுதமான அங்குசத்தை நான் கையிலேயே வைத்திருக்கிறேன்னு காட்டுறதுனால விநாயகர் பெருமானாக வந்தாராம். எவன் ஒருவன் தன் பலமும் அறிந்து பலவீனமும் அறிந்து அந்த பலவீனத்தை சரி செய்யக்கூடிய ஆயுதத்தை கையிலேயே வைத்திருக்கிறானோ அவன் நாயகனுக்கெல்லாம் நாயகனான விநாயகனாக இருப்பான்.